தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளுக்கான சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் இரவு 7:39 மணி வரையிலும் சஷ்டி, அதற்கு மேல் சப்தமி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை 10:59 மணி வரையிலும் சுவாதி, அதற்கு மேல் விசாகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 10:59 மணி வரையிலும் உத்திரட்டாதி, அதற்கு மேல் ரேவதி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. சுக்கிரவாரமான இன்று பெண்களுக்கு நல்ல ஒரு அமோகமான நாளாக இருக்கும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் மேஷராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. வியாபாரிகள், கூட்டு தொழில் செய்பவர்கள் மற்றும் தனியார் பணியில் வேலை செய்பவர்களுக்கும் இன்று பணியில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உண்டு. நீண்ட நாளாக மற்றவர்களிடத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் உண்டு. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பண வரவோ அல்லது உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு சுப செய்தியோ இன்று உங்களை தேடி வரும். ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொன் பொருள் சேரும் மற்றும் பெண்களுக்கு பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. கிருத்திகா நட்சத்திரக்கார ஆண்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்று சுக்கிரவாரத்தில் ராகு காலத்தில் நீங்கள் துர்க்கையை வணங்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி அன்பர்களுக்கு மனக்கவலைகள் தீரும். புனர்பூசம் மற்றும் ஆருத்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நற்செய்திகள் உண்டு. திருமணம் இதில் சார்ந்த விஷயங்கள், உங்கள் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு கைக்கு வந்து சேரும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மன சோர்வு மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் அனைத்தும் மாறி குடும்ப ஒற்றுமை மற்றும் சுப செய்திகள், திருமண தடைகள் இதையெல்லாம் விலகி மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று சுபமான நாளாகவே அமைகிறது. சுக்கிரவாரமான இன்று சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது சிறப்பு. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் சுக்கிரனினுடைய வீட்டில் சஞ்சாரம் செய்வதும் சுக்கிரன் கடகராசியில் சஞ்சாரம் செய்வதும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு பரிவர்த்தனை யோகமாக அமைகிறது.
குடும்பத்தில் பெண்கள் பிறந்த வீட்டில் இருப்பவர்கள் மற்றும் திருமணமானவர்களுக்கு பிறந்த வீட்டாலும் மற்றும் திருமணமாகி அவர்களினுடைய கணவர் வீட்டினாலும் இருந்து வந்த குறைகள் மாறும். இது நாள் வரைக்கும் இடம் விட்டு இடம் மாறி இருந்தவர்களுக்கு அவரவர் இல்லங்கள் சென்று சேரக்கூடிய யோகங்களும் இன்று அமைகிறது. இந்த பரிவர்த்தனை யோகம் கடகராசி அன்பர்களுக்கு பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். சிம்மராசி அன்பர்கள், இன்று பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. சூரியன் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் சிம்மராசியில் இருப்பது சற்று மனக்குறைகளை கொடுத்திருக்கலாம். இந்த குறைகள் அனைத்தும் தீர்ந்து நல்ல ஒரு மன நிறைவோடு இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மனக்கசப்புகள், குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளும் மாறும். ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் இன்று மாலை நேரத்தில் குடும்ப ஒற்றுமை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள், பண விவகாரங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். கன்னிராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மன போராட்டங்களும் உங்களுக்கு மாறுகிறது. இன்று இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பய உணர்வு நீங்கும். மருத்துவ செலவுகள் குறைவதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு இது நாள் வரையில் அலுவலகத்திலேயும் இருந்து வந்த குழப்பங்கள் மாறி இன்று இந்த சுக்கிரவாரத்தில் நல்ல செய்திகள் உண்டு. துலாம் ராசி அன்பர்கள், இன்று சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பது சிறப்பு. சந்திரன் உங்கள் ராசியிலேயும் சுக்கிரன் சந்திரனினுடைய ராசியிலேயும் இருப்பதனால் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று வருவாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். உற்றார் உறவினர்களிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. காலை வேளையில் இந்த சித்திரை மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களிடத்தில் இருந்து வந்த மன வேற்றுமை மாறும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் நண்பர்களிடத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று இரு சக்கர வாகனங்கள் மற்றும் 4 சக்கர வாகனத்தில் செல்பவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் மற்றும் வழிபோக்கர்களிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று உங்களுக்கு சில மன குழப்பங்களை கொடுக்கலாம். ஆகவே இன்றைய நாளில் செய்யும் செயலில் கவனமும் நிதானமும் தேவை. மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுதும் கவனம் அவசியம். வழக்கு விசாரணைகள் போன்ற விவகாரங்களில் நீங்கள் நிதானித்து முடிவெடுக்கலாம்.
வாக்குநாதன் குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் சந்திரன் 12ஆம் இடத்தில் இருப்பதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் பெண்களால் சில குழப்பங்கள் வந்து போகலாம். ஆகவே இன்றைய நாளில் பெண்களிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நற்செய்திகள் காத்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். நீண்ட நாளாக இருந்து வந்த சில சுப காரியங்கள் தடையாக இருந்தது இன்று கைகூடும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் தனுசு ராசி நேயர்களுக்கு சாதக பலனையே கொடுப்பார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். மற்றும் இந்த நாளினுடைய இறுதியில் மாலை பொழுதிற்கு மேல் குடும்பத்திற்கு வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று நல்ல லாபத்தை தரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று சுக்கிர பகவானால் நல்ல லாபங்கள் ஏற்படும். கணவருக்கு நல்ல ஒரு உத்தியோகத்தில் மாற்றங்களும் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குறைகள் மாறும். உங்களினுடைய கணவன் மனைவி மற்றும் குடும்ப ஒற்றுமை இன்று திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே செலவுகள் அதிகமாக இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கான செலவுகள் இன்று அதிகம் இருக்கலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். கும்பராசி அன்பர்கள், இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்திலேயும் வெற்றிகள் உண்டு. இன்று ராகு மற்றும் கேதுவின் சஞ்சாரம் ராசியிலேயும் 7ஆம் இடத்திலையும் இருப்பதனால் சுக்கிரவாரத்தில் நவக்கிரக வழிபாடுகளும் மற்றும் அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் அதில் சார்ந்த நாகரங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். மீனராசி நேயர்கள், இன்று பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. எதிலேயும் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. வாய் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் புதிதாக திருமணமானவர்கள் உங்கள் கணவன் மனைவி உறவில் சற்று எச்சரிக்கை இருக்கலாம். தேவையில்லாத வாக்குவாதங்கள் சண்டையில் போய் முடியும். இன்று மனக்குழப்பங்கள் உங்களுக்கு அதிகமாக இருந்தால் துர்க்கையை பிரார்த்தனை செய்யலாம். சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் பச்சரிசி தானம் செய்வது நல்லது. ஆலய வழிபாடுகள் மற்றும் ஆலயத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு, நெய் தானம் செய்வது, இது அனைத்தும் இன்று சந்திராஷ்டம தினத்திற்கு நல்ல பரிகாரமாக அமையும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.